TNPSC Group 4 Examination 2025. Find the simple interest on rupees 68,000 at 16 2/3% per annum for 9 months. ரூபாய் 68,000க்கு 9 மாதங்களுக்கு 16 2/3% வருட வட்டி விகிதத்தில் தனி வட்டி காண்க. ரொம்ப சிம்பிள். இதை நம்ம எப்படி எழுதலாம்னா, எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 68,000 ரூபாய் வந்து அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம எழுதிக்கலாம். 68,000 இன்ட்டு 9 மாதம், 9 மாதம்னா 12 மாதத்துக்கு 9 மாதம். இப்போ இந்த வட்டி விகிதம் வந்து 16 இன்ட்டு 3, 3 16 48, 48 கூட 2 ஆட் பண்ணால் நம்மளுக்கு 50. 50 டிவைடட் பை 3. இது வந்து பர்சன்டேஜில் கேட்டிருக்கனால 100ஆல் நம்ம இதை வகுத்துக்கணும். ஸோ இதான் நம்மளுக்கு இப்படி தான் நம்ம எழுதணும். ஸோ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. அடுத்து வந்து ரெண்டாம் வாய்ப்பாடில் பண்ணிக்கலாம். 6 2 12, இங்கே 3 2 6, 4 2 8, இந்த 0. திருப்பி 3 2 6, ஓ 2 2, 7 2 14, ஒரு 0, 3 3 3 9, ஓர் 3 3, ஓர் 3 3. மிச்சம் இருக்கிறது 170உம் 50உம் மல்டிப்ளை பண்ணலாம். 170 இன்ட்டு 50. முதல்ல ஜீரோவால் மல்டிப்ளை பண்ணால் 3 ஜீரோ, அடுத்து டேஷு 5 ஜீரோ பண்ணால் 5 மல்டிப்ளை 0 பண்ணால் 0, ஐ ஏழு 35, 35க்கு 5 மிச்சம் 3, ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு மூணு எட்டு, 0 0 5 8, 8,500 ரூபா. இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க ஆன்சரில்? So option A 8,500, option ஏல 8,500. சிம்பிளான ஒரு கணக்கு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.